ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களத்தை பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களத்தில் நாம் தமிழ் கட்சி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத கூட்டணிகளை நாம் தமிழ் கட்சி உருவாக்க இருக்கிறது.
கூட்டணியா?
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினெட்டுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் நாம் தமிழ் கட்சி தலைமையில் கூட இருக்கிறது. விசிகா, பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குதான் நான் பார்க்குறேன். போஸ்டரில் அந்த மைக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் பாடலில் பயன்படுத்துறது வந்து காமன் மைக் தான். இதில் வந்து அந்த விண்டேஜ் மைக்கை வைக்கிறது காரணம் வந்து என்னங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படை தெரியும். அவர் வெளிப்படையாக சொல்லலை. ஏன்னா அவருடைய என்ன படம் பிரச்சனை இருக்குது, படத்துக்கு வேறு தயாரிப்பாளர், அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குறைந்தபட்சம் அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணியிருக்காரு. நிறைய ரசிகர்கள் வாக்களிச்சுட்டு தலைமையிலேருந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த முறை நாங்கள் உங்களுக்கு தான் வாக்களிக்க போகிறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலை வைத்து இருபத்தாறு களத்தை ஒருபோதும் நம்ம கணிக்க முடியாது. இருபத்தாறு களத்து களம் வந்து ரொம்ப வேற மாதிரி இருக்கும். திமுக உண்மையிலேயே மக்கள்கிட்ட மிகப்பெரிய அதிருப்தியை சந்தித்திருக்கிறது. அதிமுக மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அதிமுகக்குள்ள அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்கு. மூன்று கட்சிகளுமே வந்து பத்து பத்து கட்சிகளோடு கூட்டணி. பாரதிய திமுக பத்து கட்சி கூட்டணி, அதிமுக நாலு கட்சி எட்டு அமைப்புகள், பாஜக எட்டு கட்சி ஆறு அமைப்புகள். நடக்குது மோடியா ராகுல் காந்தியா அப்படிங்கிற ஒரு தேர்தல் அது. அதுல பெரிய ஒரு பணம் பொருளாதாரம் வந்து விளையாண்டுக்கிறது, அதை தாண்டி கம்யூனிட்டி விளையாண்டுக்கிறது. அதுக்கு மத்தியில நாம் கட்சி தனித்து எந்த பின்னணி இல்லாம ஏற்கனவே வாங்கிய வாக்குகளை வந்து சஸ்டெயின் பண்றாங்க பாரு. நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டினுடைய இன்றைய இரண்டாவது இடத்துல கூடிய ஆக்டிவான எதிர்கட்சி. தேர்தல் ஆணையத்தின் அடிப்படையில் நாங்கள் மூன்றாவது கட்சியா இருக்கிறோம், வாக்கு அடிப்படையில் நாலாவது கட்சியாக கூட இருக்கலாம். ஆனால் ஆக்டிவா இருக்கிறதுல மக்கள் வாக்கு செலுத்தியது அடிப்படையில் தனித்தன்மை நிரூபித்திருக்க நாம் தமிழர் கட்சி தான் ரெண்டாவது கட்சி.
வணக்கம் சார்.
வணக்கம்,
வாழ்த்துக்கள் அங்கீகாரம் கிடைத்ததற்கு.
மகிழ்ச்சி.
கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்ததிலிருந்து எல்லாருமே நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டாங்க, எட்டு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்காங்க, படிப்படியா வளர்ந்துருக்காங்க அப்படின்னு பேசுறாங்களே தவிர, பட் அந்த கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது இது வரைக்கும் யாரும் பேசலன்னு நினைக்கிறேன். நீங்க பட்ட அடிகள், பட்ட வேதனைகள் இதெல்லாமே கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியுமா?
கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஆளின் விதை ஒன்று துளிர்விட துவங்கி இருக்குதுன்னு சொல்லி. மரங்களையும் அதோடைய கனிகளையும் அது தரக்கூடிய காய்கள் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அந்த ஒரு விதை வந்து வெடித்து அது வந்து மண்ணை துளைத்து கொண்டு வருவது வந்து யாருமே பார்க்கறது இல்லை. உண்மையிலே நாம் தமிழர் கட்சி வந்து மிக கடினமான பாதைகளை வந்து கடந்திருக்கிறது. தென்றல் என்னை தீண்டியதில்லை அப்படின்னு சொல்லி க மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் சொல்வது போல உண்மையிலே தென்றல் தீண்டியதில்லை, தீ மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி வந்து தீண்டி இருக்கிறது. தொடர்ச்சியாக சோதனைகள் தான். நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பதினாலு ஆண்டு காலமே போராட்ட காலத்தில் மட்டுமே நின்றுருக்கிறோம். இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நூற்றி இருபத்தெட்டு வழக்குகள். இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய பாஸ்போர்ட் வந்து முடக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அது அண்ணன் சீமானுக்கு மட்டும் தான் முடக்கப்பட்டிருக்குது. எந்த நாட்டுக்கும் போக முடியாது. எனக்கே முடக்கப்பட்டுருந்துச்சு. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வாங்கினேன், ஐந்து ஆண்டுகளாக முடக்கப்பட்டுருந்துச்சு. இப்போ எனக்கு பதினோரு வழக்குகள்.
குண்டர் சட்டம், அதே போல் கட்சியினுடைய ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் பத்து பதினைந்து வழக்குகள் இருக்கிறது. இந்த வழக்கு, சிறை, காவல் நிலையம், இதையே பார்த்து பார்த்து ஒரு கட்சி வந்து எந்த விதமான அதிகாரத்தையுமே சுவைக்காமல் இப்போ தான் அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம். உன் முழுக்க முழுக்க வேதனைகள் தான். நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய சுவரொட்டி வந்து தெருவில் ஒட்ட முடியாது. ஒரு சுவரொட்டி ஒட்டுவதற்கு தடை இருந்திருக்குது. அந்த சுவரொட்டியில் தலைவருடைய சுவரொட்டி வால் வால் போஸ்டர், தலைவர் பிரபாகரனுடைய படத்தை பயன்படுத்தினா அந்த படத்தை பயன்படுத்தியதற்கு சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. திருச்சியில் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாவீரர் நாள், மாவீரர் நாளில் தலைவர் பிரபாகரனுடைய புகைப்படத்தை ஒரு சும்மா சிங்கிள் பிட்டு மொத்தமே நூறு போஸ்டரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அடித்து ஓட்டுனதுக்கு பதினஞ்சு பேர் ரிமாண்டு, பதினஞ்சு நாட்கள். அந்த பதினஞ்சு பேருடைய தியாகம் இருக்கு இல்லையா, அதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி. அன்னைக்கு வந்து சிறைவாசங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இன்னைக்கு ஒரு கட்சி வளர்ந்த பிறகு ஜெயிலுக்கு போகிறதுங்கிறது பெருமையாக இருக்கலாம், அதை என்னுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தலாம். ஆனால் அந்த காலகட்டத்தில் யாருமே அரசியல் பின்னணி கிடையாது. முதல் முறையாக அரசியலுக்கு வர்றவங்க. அது அந்த பதினஞ்சு நாட்கள் ஜெயிலில் இருந்தனால பல பேர் வேலை போயிடுச்சு, பல பேருக்கு தன்னுடைய வாழ்க்கையவே இழந்திருக்காங்க, பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒருத்தர் வந்து பால் வியாபாரி, ஒருத்தர் வந்து ஆட்டோ ஓட்டுநர், ஒருத்தர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவர், ஒருத்தர் எலக்ட்ரிக்கலில் வேலை பார்க்கக்கூடியவர், ஒருத்தர் வந்து பெயிண்ட்டு அடிக்கிறவர், இப்படி பல நபர்கள் வந்து சிறைக்கு போனாங்க. அப்படி அப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும், நான் திருச்சி எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த அடிப்படை கட்டமைப்புக்காக உதவிய பல பேர் இந்த வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் கட்சி கொஞ்சமாக வளருது. கட்சிக்கு வந்து யாரும் நிதி தர மாட்டாங்க. ஒரு கடையில் போய் நிதி கேட்டால் கூட பெரிய ஜவுளி கடையாக இருக்கும், தமிழ் பற்றாளரும்பாங்க, போய் கேட்டால் நூறுரூவா தருவாங்க. அப்படி நிறைய தமிழ்நாடு முழுக்க பல கடைகளை சொல்ல முடியும். கட்சி நாங்கள் எதுக்கு கொடுக்கணும், அப்படி என்ன க என்ன கட்சி அப்படிம்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு கட்சினா பொதுமக்கள்கிட்ட நிதி வாங்கி தான் கட்சியை கட்டமைக்க முடியும். ஆனால் அதெல்லாம் கிடைக்காது. கட்சிக்கு வ வரக்கூடிய உறுப்பினர்கள் வந்து தங்களுடைய சொந்த பணத்தை எடுத்து போட்டு வீட்டில் கூடிய நகையை அடமானம் வச்சு, நான்லாம் திருச்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மா மாநாடு, என் மனைவி வந்து கர்ப்பமாக இருந்தாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வீட்டில் அவங்க வச்சுட்டு போயிருந்த நெக்லஸ் எடுத்து அடமானம் வச்சு அந்த அந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அடமானம் வச்சேன் முத்தூட்டில். அந்த பணத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் போஸ்டர் அடித்தோம். ஆயிரம் போஸ்டர் அடித்து திருச்சி முழுக்க தம்பி நல்ல தம்பி, சென்னையில தான் பசங்க வந்திருந்தாங்க, அவங்கள வீட்டை தங்க வச்சு நாங்களே போய் போஸ்ட் ஓட்டோம். நான் ஒரு மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவாக ஒரு க கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ரன்பாக்சின்னு சொல்லி. அந்த வேலையை விட்டுட்டு அப்போவே கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ரூபா சம்பளம் எனக்கு. அந்த வேலையை விட்டுட்டு பகல் இறங்கி டவுசரை போட்டுக்கிட்டு போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் போஸ்ட் ஓட்டுறதை என் மேனேஜர் ஃபோட்டோ பிடிச்சி கம்பெனிக்கு அனுப்பிச்சிட்டான். டவுசரை போட்டுட்டு போஸ்டர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் வந்து கட்சியுடைய போஸ்டர் நாங்களே போஸ்டர் அடிப்போம், நாங்களே அதை போய் ஒட்டுவோம். ஏன்னா ஒட்டுனதுக்கு ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு வந்து ஆயிரம், நூறு போஸ்ட்டுக்கு ஆயிரம் ரூபா, ஒட்டுறதுக்கு வந்து அறநூறுபா. அதுக்கு எதுக்கு நம்ம அப்போ பத்தாயிரம் ஆயிரம் போஸ்டர்னா கிட்டத்தட்ட அதுவே வந்து ஒரு அமௌண்ட் ஆயிடுது. நம்ம எதுக்கு அந்த காசை கொடுக்கணும், நம்மளே ஒட்டுவோம்.
அப்படி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், தொடர்ச்சியாகவே போராட்டங்கள். போராட்டம்னா கைதுனா ஒரு நாள் கைதுலேயே வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றம்பது போராட்டம் நான் பண்ணியிருப்போம் கட்சி. கூடங்குளம் அணு உலை, ஸ்டெர்லைட் போராட்டம், மீத்தேன் போராட்டம், ஹைட்ரோ கார்பன் போராட்டம், இலங்கை அமைச்சருக்கு வர்றதை கண்டித்து போராட்டம், காவிரியில் தண்ணி தரலன்னு போராட்டம், இருபத்தி ரெண்டு தமிழர்களை சுட்டுக் கொன்னதுக்கு போராட்டம், தமிழை வந்து ஆட்சி மொழியாக்கணும்னு போராட்டம், தமிழை வந்து வழிபாடு வழியை சமஸ்கிருத இது தமிழை வந்து கோவிலில் வழிபாடு மொழியாக மாற்றணும் போராட்டம். இப்படி போராட்டங்களில் தினம் தினம் கைதாக இருக்கும். கைது பண்ணி ஒரு நாள் மண்டபத்தில் வச்சுருவாங்க, சாயந்தரம் விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு தெரியாது. அப்படி நிறைய பேர் இந்த கட்சிக்காக உழைச்சிருக்காங்க. அப்படி உழைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்து கட்சி வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இல்ல, ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி துவங்கி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம இருக்கோம். இந்த பதினான்கு வருடங்கள்ல ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு சதவீதம் அப்படின்ற விதத்துல ஏறி இருந்தா கூட இந்நேரம் வந்து அவங்க பதினஞ்சு பர்சன்ட் வந்து அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. நீ வந்து நடந்தது வந்து சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் அந்த கருத்தை கண்டிப்பாக ஏற்றுக்கலாம். இப்போ சட்டமன்ற தேர்தல் நடந்து அதில் நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி விழுக்காடு வாக்கியிருந்தால் நாம் தமிழர் கட்சி வந்து வளரலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நடந்தது ஒரு பாராளுமன்ற தேர்தல். மூன்று கட்சிகளுமே வந்து பத்து பத்து கட்சிகளோடு கூட்டணி. பாரதிய திமுக பத்து கட்சி கூட்டணி, அதிமுக நாலு கட்சி எட்டு அமைப்புகள், பாஜக எட்டு கட்சி ஆறு அமைப்புகள். நடக்கிறது மோடியா ராகுல் காந்தியா அப்படிங்கிற ஒரு தேர்தல் அது. அதில் பெரிய ஒரு பணம் பொருளாதாரம் வந்து விளையாண்டுக்கிறது, அதை தாண்டி கம்யூனிட்டி விளையாண்டுக்கிறது. அதுக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி தனித்து எந்த பின்னணி இல்லாமல் ஏற்கனவே வாங்கிய வாக்குகளை வந்து சஸ்டெயின் பண்ணுறாங்க பாருங்க, அதுவே பெரிய குரோத். இப்போ இங்கே எல்லா பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் அரசியல் கட்சியுடைய தலைவர்கள், மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், கண்ணன் ஜான் பாண்டியன், நடிகர் தவெக தலைவர் விஜய் அவர்கள் எல்லாரும் அந்த பாராட்டுறதுக்கான காரணமே ஒரு ஆர்கானிக், அண்ணாமலை பாராட்டியிருக்காரு, ஒரு ஆர்கானிக் குரோத்.
அண்ணாமலையும் பாராட்டியிருக்காரே.
இது வந்து அவரே சொல்றாரு, நேர்மையாக தேர்தலை அணுகி அந்த நேர்மையின் மூலமாக ஒரு வாக்கு வந்து கிடைச்சது. அதுல அஞ்சு லட்சம் வாக்குகள் கூடுதலாக கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட பன்னெண்டு மாவட்டங்கள்ல லட்சத்துக்கு மேற்பட்ட மாவ வாக்களை பெற்றிருக்கிறோம். பல இடங்களில் நா ஆறு இடங்கள்ல வந்து மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு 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 குரோத்து தான். சட்டமன்ற தேர்தல் நடந்து அதுல நாம் தமிழர் கட்சி வந்து நீங்க சொல்ற வாக்களை பெற்றிருந்தா நாம் தமிழர் கட்சி வளரல அப்படிங்கிற அந்த கேள்விகளை போகலாம். இது உண்மையிலே நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி தான். நீங்க இதை ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒப்பிடணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு, இப்போ இப்போ முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு. அப்போ நீங்க டபுள் மடங்கு குரோத் தானே. அப்படிதான் நம்ம பார்க்க முடியாது.
புரியுது. ஆனா இப்ப இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது மாநில அங்கீகாரம் கிடைச்சிருச்சு நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னும் போது முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வச்சிருக்காங்க அப்படின்னும் போது இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகுது, அடுத்தடுத்து வளர்ந்துட்டே போகணும். பட் அப்படி வளருமா, ஒருவேளை இங்கே சுருங்கிடுமா எட்டு சதவீதத்தோடய அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
நாம் தமிழர் கட்சியுடைய உண்மையான வாக்கு குறைந்தபட்சம் இந்த தேர்தலில் பதினஞ்சு விழுக்காடு கிடைச்சிருக்கணும். பதினஞ்சு விழுக்காடு வாக்கு இருக்கு. ஆனா திமுக மீதான அதிருப்தி இருக்கு பாருங்க, கடுமையா இருக்கு. அந்த அதிருப்தி வந்து சட்டமன்றத்துக்குன்னா அது நேரடியாக எதிரொலிக்கும். பாராளுமன்றம் அப்படிங்கும்போது எதிரொலிக்கலை. இன்னொன்று மூன்று அணிகளாக அது பிரிந்தது. நாம் தமிழ் கட்சிக்கு புது சின்னம் கிடைத்தது. ஏற்கனவே இருந்த சின்னம் வந்து கடந்த ஒரு நான்கு தேர்தல்களில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்திருக்கிறோம். அது நாம் தமிழ் கட்சியோட கோட்பாட்டுக்கு அப்படியே பொருந்தக்கூடிய ஒரு சின்னம். இது புதிய சின்னம், ஒரு வார்டு மெம்பர் தேர்தலில் நிற்கக்கூடிய ஒரு சின்னம். மைக் சின்னங்கிறது வந்து கிராமத்தில் கூடிய மக்களுக்கு தெரியல, ஆனால் சின்னம் போய் சேர்ந்துருக்கிறது. சின்னம் மட்டுமே ஒரு பெரிய ஃபேக்ட் இல்லை, ஆனால் சின்னமும் ஒரு ஃபேக்டராக நான் பார்க்குறேன். அப்போ அதெல்லாம் தாண்டி வந்து இந்த தேர்தலில் இதை அடைவதே வந்து பெரிய விஷயம்தான். அது வரப்போகிற தேர்தல்களில் அடுத்தடுத்த வரக்கூடிய களங்களில் தான் நாம் தமிழ் கட்சி தங்களுடைய தனித்தன்மையை நிரூபிக்க போகிறது. இதுக்கு மேலே வளருமா அப்படிங்கிறத நீங்கள் இருக்க தான் போகிறீங்க, நானும் இருக்க தான் போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களத்தை பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களத்தில் நாம் தமிழ் கட்சி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத கூட்டணிகளை நாம் தமிழ் கட்சி உருவாக்க இருக்கிறது.
கூட்டணியா?
ஆமாம், இப்போ நீங்கள் எப்பவுமே அண்ணன் சீமான் சொன்னாங்க, தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது, ஆண்ட கட்சிகளோடும் ஆளுகின்ற கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆற்று மணல் கொள்ளையை தடுக்கணும்னு நினைக்கிறோம், ஊழல் லஞ்சம் தடுக்கணும்னு நினைக்கிறோம், பாலியல் வன்கொடுமையற்ற ஒரு தேசத்தை படைக்கணும்னு நினைக்கிறோம், இயற்கை விவசாயம் சார்ந்த தொழில்கள் நடைபெறணும்னா இங்கே வந்து நாசக்கார திட்டங்கள், ஸ்டெர்லைட்டு, கூடங்குளம், சிப்காட்டு, மிக ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், கல்பாக்கம் இது போன்ற திட்டங்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்போ அதை எதிர்க்கக்கூடிய கட்சிகளோடு கூட்டணிங்கிறோம். அந்த அடிப்படையில் I am waiting அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தளபதி சொன்ன டயலாக அண்ணன் சீமான் அவர்களும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமான உறவும் பலமாக இருக்கிறது, கொள்கை ரீதியாகவும் ஒற்றுமையாக இருக்காங்க. அந்த கூட்டணி சாத்தியப்படுவதற்கான நூறு விழுக்காடு வாய்ப்பு இருக்கிறது. அதை தாண்டி விஜய் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் இணைவது என்பது ஒரு பேசுபடு பொருளாக மாறிடுச்சு. அதை தாண்டி எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினெட்டுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் நாம் தமிழர் கட்சி தலைமையில கூட இருக்கிறது.
புரியுது. இப்ப தற்போது இருக்கக்கூடிய சூழல்ல நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகள் எடுத்திருக்காங்க, பாஜகவினர் பதினோரு சதவீத வாக்குகள் எடுத்திருக்காங்க. தமிழகத்துல மூன்றாவது பெரிய கட்சி யாரு? நாம் தமிழர் எட்டு சதவீதம் எடுத்த நாம் தமிழர் கட்சியில பதினோரு சதவீதம் எடுத்த பாஜகவா அப்படின்ற ஒரு ஐயம் இருக்கு.
நான் எட்டாப்புல நான் எட்டாப்புல பாஸ் ஆயிருக்கேன். நான் கலெக்டர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் பத்தாப்புல ஃபெயிலு, நீங்கள் ஐடிஐ மட்டும் தான் படிக்க முடியும். பிஜேபி பதினோரு பர்சன்ட் எடுத்தாலும் அது பத்தாப்பு ஃபெயிலு. நாங்கள் எட்டு பர்சன்ட் எடுத்தால் கூட, எயிட் பாயிண்ட் டூ எடுத்தால் கூட நாங்கள் எட்டாப்பு பாஸ் ஆகிருக்கிறோம். நீங்கள் யார் கூட சேர்ந்து? பத்து பேரோட சேர்ந்து எட்டு அமைப்புகள், ஆறு இயக்கங்கள். அதில் பாமகவுக்கு என்று குறைந்தபட்சம் அஞ்சு புள்ளி அஞ்சு விழுக்காடு வாக்கு ஒரு பேஸ் ஓட்ஸ் இருக்கு. வன்னியர் சமூகத்தை தாண்டிய வாக்குகள் இருக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு என்று குறிப்பிட்ட சதவீத வாக்கு இருக்கிறது. அதே கட்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமமுக டிடிவி தினகரன் டூ பாயிண்ட் டூலேருந்து two point three two point five percentage vote இருக்கு. ஓபிஎஸ்க்கு என்று ஒரு பேஸ் ஓட்டு இருக்கு. அதே போல் அந்த அதில் வந்து ரெண்டு மூணு இயக்கங்கள் வராங்க.
ஏசி சண்முகம், பாரிவேந்தர்.
ஏசி சண்முகம் இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காரு, இவங்களுக்கு என்ற சமூக வாக்குகள் இருக்கு. இது எல்லாமே சேர்த்து தான் அந்த பதினோரு பெர்சன்ட். நீங்க பாமா பாஜக தனித்து நின்று இந்த வாக்களை பெற்றுச்சு அப்படின்னா நீங்க சொல்லலாம். இது கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா கிளைம் பண்ணுவாங்க, அப்படி கிடையாது.
அவங்க அப்படித்தானே கிளைம் பண்றாங்க. பாஜக மட்டும் நின்ன இடங்கள்ல பாஜகவுக்கு மட்டும் பதினோரு.
பாஜக மட்டும் நின்ன இடங்கள் இப்படி கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டிட்டார்ல நாலரை லட்சம் ஓட்டு. கோயம்புத்தூர்ல இருந்த பாரிவேந்தருடைய உடையார் சமூகத்தை சார்ந்தவர் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? அண்ணாமலைக்கு. ஜான் பாண்டியன் சொல்லி அவர் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர் ஓட்டு விழுந்திருக்கும். கோயம்புத்தூர்ல கூடிய பாட்டாளி மகிழ்ச்சி இப்போ தம்பி அசோக் ஸ்ரீநிதி இருக்காரு, இந்த எம் my we three ஆட்ஸுக்கெல்லாம் பேசினாரு, நம்ம தம்பி தான் அவர். அவர் சார்ந்த அந்த கட்சியினுடைய ஓட்டு அதுக்கு தான் விழுந்திருக்கும். அதே போல தான் ஏசி சண்முகத்துடைய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் ஓட்டு விழுந்திருக்கும். கோயம்புத்தூர்ல கூடிய அமமுக தொண்டர்கள் இவங்க அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க. இவ்வளவும் சேர்ந்து தான் பிஜேபி. இல்லை அவங்கெல்லாம் போடல, இது ஒன்லி பியூர் பிஜேபி ஓட்ஸ்ன்னு சொல்லுவீங்களா? இல்லை இல்லை. அதே போல ஓ ஓபிஎஸ்க்கு ராமநாதபுரத்தில் பிஜேபி காரங்க போட்டிருப்பாங்க, நயினார் நாகேந்திரனுக்கு அமமுக ஓட்டு போட்டிருக்கோம். எல்லாரும் சேர்ந்து தான் ஓட்டு போட்டிருக்காங்க. தனித்து எப்படி சொல்றீங்க? பிஜேபி நின்ன இருபது தொகுதியிலையும் இந்த பதினாலு இயக்கங்களுடைய எல்லா ஓட்டும் சேர்ந்து தான் பிஜேபிக்கான ஓட்டமா இருக்கு. தனிச்சு நின்று சொல்லணும். இப்ப நாங்க சொல்லலாம் இது எங்க ஓட்டு, யாரும் எங்களுக்கு ஓட்டு போடல, இது மக்கள் செலுத்திய வாக்கு, நாம் தமிழர் கட்சி கிடைத்த வாக்குன்னு. பிஜேபி எப்படி எப்படி கிளைம் பண்ண முடியும்? நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டினுடைய இன்றைய இரண்டாவது இடத்துல கூடிய ஆக்டிவான எதிர்கட்சி. தேர்தல் ஆணையத்தின் அடிப்படையில் நாங்கள் மூன்றாவது கட்சியா இருக்கிறோம், வாக்கு அடிப்படையில் நாலாவது கட்சியா கூட இருக்கலாம். ஆனா ஆக்டிவா இருக்கிறதுல மக்கள் வாக்கு செலுத்தியது அடிப்படையில் தனித்தன்மை நிரூபித்திருக்க நாம் தமிழர் கட்சி தான் ரெண்டாவது கட்சி.
இப்ப கூட்டணி பத்தி பேசிட்டு இருந்தீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாரான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த போதுல இருந்தே இந்த விஷயம் ஆரம்பிச்சிருச்சு. கூட்டணி வைப்பாங்களா நாம் தமிழரோட அப்படின்ட்டு. தொடரும்னு நம்பிக்கை இருக்கா கூட்டணி வச்சுட்டு?
தொடரும்னா இப்போ ஏற்கனவே கூட்டணி வச்சாதானே தொடருது. இப்போ கண்டிப்பாக அந்த பேச்சுவார்த்தைகள் வந்து போய்கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய
விஜயோட டைரக்டா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
இல்லை விஜய் அவர்களுடைய மாநில பொறுப்பாளர் புஸ்ஸி ஆனந்த் கூட சொல்லியிருக்காங்க, எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி, ஆமாம் பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர்
அதே போல் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருந்தாங்க, நானும் தம்பியும் சேர்ந்துடக்கூடாதுன்னு பல பேர் நினைக்கிறாங்க, நாங்கள் சேருவோம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. அது போய்கொண்டிருக்கிறது, இன்டர்னலாக இருக்கிறது. விரைவில் அது வந்து வெளிப்படும். இன்னொன்று, கொள்கை ரீதியாக ரெண்டு பேருக்குமே வந்து ஒத்து போகிறது. நம்ம நான் வந்து ஒரு தேர்ட் பர்சனாக பார்க்குறேன், கட்சியினுடைய இன்டர்னலாக பார்க்குறத விட ஒரு தேர்ட் பர்சனாக வெளியிருந்து பார்க்கும்போது அண்ணன் சீமான் வைக்கிற அதே கோட்பாட்டை தான் அவர் வைக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் இங்கே ஒரு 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 வேற ஒரு அரசியல் தேவைப்படுதுங்கிற புரிதல் வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு இருக்கு. அதே போல ஊழல் மலிந்த அரசியல் ஒரு பக்கம், பிளவுவாத அரசியல் மறுபக்கம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஊழல் மலிந்த அரசியல்னா திமுக அதிமுக, பிளவுவாத அரசியல் சாதி மத சாதி மதத்தால் மக்களை பிளக்கக்கூடிய பிளவுவாத அரசியல்ங்கிற வார்த்தையை அவருடைய அறிக்கையில கொடுத்திருந்தாரு. சாதி மதத்தால் பிளக்குவது வந்து பாரதிய ஜனதா கட்சி. அப்ப இந்த இரண்டும் வேண்டாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார் அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய கோட்பாட்டை மிக தெளிவா விளக்கியிருக்காரு, மறைமுகமா விளக்கிறார். தமிழ் தேசிய கோட்பாடு தான் அப்படிங்கிறத. தமிழ் த
இல்ல, இதர கட்சிகள் இருக்குல்ல, விசிகா இருக்கு, காங்கிரஸ் இருக்கு.
காங்கிரஸ் இங்க தமிழ்நாட்டில் என்ன ரூலிங்ல இல்லை, ஆக்டிவாகவும் இல்லையா? அவங்க திமுகவுடைய அந்த குதிரை மேல சவாரி பண்ணி வராங்களே. காங்கிரஸுக்கு இங்க ஒரு பெரிய இடம் இல்லை, மத்தியிலையுமே காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை. அப்புறம் ஆக்டிவா இருக்கக்கூடிய திமுக அதிமுக பாஜகவை தான் நேரடியாக சாடுறாரு. அதே போல வி விசிகாவோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோ வந்து எதிரி கிடையாது. நமக்கு வந்து ஒரு நட்பு சக்திகள் தான் அவங்க. அவங்க அவங்க கூட சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விசிகா, பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குதான் நான் பார்க்குறேன்.
ஒருவேளை கூட்டணி இருக்கு அப்படின்னா என்னங்க இப்பவே கிளைம் பண்றீங்க எல்லாத்தையும்?
ஒருவேளை இல்லை, கூட்டணி இறுதி உறுதி. கூட்டணி நான் சொல்ல உறுதியாக நடக்கும்.
இல்ல சரி, கூட்டணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கூட்டணி இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த பக்கம் சீமான் அவர்கள் தான் முதலமைச்சரா வரணும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள், தொண்டர்கள், தம்பிகள் எல்லாரும் விரும்புறாங்க. இந்த பக்கம் அதே மாதிரி விஜய் தான் முதலமைச்சரா வரணும்ட்டு அவருடைய தொண்டர்கள், அவருடைய ரசிகர்கள்லாம் விரும்புவாங்கல்ல. அப்ப இங்க ஒரு சண்டை வராதா?
கூட்டணின்னு வரு வருகிற பொழுது அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதை அஃபீஷியலாக அறிவிப்பாங்க. விஜய் அவர்கள் வந்து கட்சி பெயரை தான் அறிவிச்சிருக்காரு. இன்னொன்று, அவர் வந்து தன்னுடைய கொள்கைகளை முழுமையாக விளக்கணும், எதை நோக்கி அவர் பயணப்பட போறாரு அப்படிங்கிறத அறிவிக்கணும், அவருடைய மாநாடு அறிவிக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய அந்த ப்ராசஸ் இருக்கு. நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக ஒரு கருத்தியலை எடுத்து முன்வைத்துக்கிறோம். அந்த கருத்தியல் மக்கள்கிட்ட மிக சென்றிருக்கிறது. நம்மகிட்ட வந்து ஒரு ஆட்சி அமைப்பிற்கான செயல்பாட்டு வரைவு முதற்கொண்டு வெளியிட்டிருக்கிறோம். ரெண்டும் சேரும்போது ஒரு பெரிய பலத்தை உருவாக்கும். ஏன்னா இந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை வந்து வீழ்த்தணும், தேசிய கட்சியுடைய ஆதிக்கத்தை வீழ்த்தணும் அப்படின்னா இங்க ஒரு பெரிய உடனடியான ஒரு மாஸ் தேவைப்படுது. அப்போ அண்ணன் சீமான்ட்ட கொள்கையும் கோட்பாடும் இருக்குது, அவர்கிட்ட ஒரு மாஸ் கிரௌடு இருக்கு. ரெண்டும் இணைகிற பொழுது வெல்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதனால அது கூடி பேசுவாங்க.
இல்ல அதை தான் கேட்கிறேன். இப்ப யாரு பிரதமர் அப்படிங்கிறதுல இந்தியா கூட்டணி சரியா சொல்லல அப்படிங்கறது ஒரு பிரச்சனை கிளப்புனாங்க. அதே மாதிரியான ஒரு பிரச்சனை இங்க எழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல
வெளிப்படையா சொல்லிட்டு தான் அது நடக்கும்னு நினைக்கிறேன். வெளிப்படையா சொல்லுவாங்க. ஒரு ஒரு மாசத்துல தெரிஞ்சிருமே உங்களுக்கு. ஒரு மா விஜய் வந்து மாநாட்டு அறிவிக்க போறாங்க.
விஜய் அவர்களா?
செப்டம்பர்ல அவர் படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அவர் அடுத்த கட்சி பணிகளை ஈடுபடுவார். அதுக்கப்புறம் அது ஒரு ப்ராசஸாக நடக்கும். யார் லீட் பண்ணுறது அண்ணன் தம்பிக்குள்ள அது அந்த அந்த முரண் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல ஒருவேளை இந்த விஷயத்துல ஏதாவது
அந்த முரண் இருக்க வாய்ப்பு இல்லை. கொள்கை ரீதியாக ரெண்டு பேரும் ஒத்து போறதுனால அவங்க நோக்கம் வந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும், தமிழ்நாட்டை ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கணும், இந்த ஊழல் மலிந்த அரசியலை வந்து புறந்தணும் அப்படின்னா நமக்கு வந்து எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு ஒரு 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 காமன் அஜெண்டா முன் வச்சு நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிறதுல ஒரு புரிதலோட நகர்த்துவாங்கன்னு நான் பார்க்குறேன்.
சீமானுடைய தலைமையை ஏற்று சீமான் அவர்களை முதலமைச்சரா ஏற்று விஜய் வருவாரா?
இல்லை, அதான் அந்த எந்த தலைமை யார் முதல்வர் அப்படிங்கிறத அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க. நான் வந்து பெரிய குழப்பங்களோ இது பிரச்சனையோ ரெண்டு பேருக்குமே இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே பிரச்சனை போ நீங்கள் அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, என்னுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனை என்றால் இனத்தின் பிரச்சனை பிரச்சனை இல்லை, இனத்தின் பிரச்சனை பெரிய பிரச்சனை என்றால் என் பிரச்சனை பிரச்சனை இல்லை. நான் பெரிது நீ பெரிது என்று வாழாமல் நாடு பெரிது என்று வாழுங்கள், நம் நிலையற்ற வாழ்விலும் பார்க்க நாட்டின் நலனே பெரிது என்று தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் சொல்லியிருக்காரு. அப்ப நாட்டின் நலன் பெரிதுன்னு பார்க்கும்போது நம்ம பிரச்சனை இல்லை, யார் முதலமைச்சர் யார் தலைவர்லாம் பிரச்சனை, நாட்டு நலன் தான் பிரச்சனை. நாட்டு நலன் நிறைய செய்ய வேண்டியிருக்குது, நாட்டுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. அப்படிங்கும்போது அது இதெல்லாம் தலை தள்ளி தள்ளிடும்.
இல்ல விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு. இந்த தேர்தல்லையே நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த அந்த எட்டு சதவீத வாக்கு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் கிடைத்த வாக்கு கிடையாது. தாவேக்காக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு வாக்கு வங்கியும் இதுல இருக்கு, அவங்களுடைய பங்களிப்பும் இதுல இருக்குன்றாங்களே, ஏத்துக்கிறீங்களா நீங்க இதை?
நிச்சயமாக விஜய் அவர்கள் வந்து மறைமுகமாக அந்த மைக் சின்னத்தை வந்து ஆதரிச்சாரு. மைக்கு
சார் அது ஷூட்டிங்லாம் முன்னாடியே முடிஞ்சிருக்கும்ல சார்.
ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. போஸ்டர்ல அந்த மைக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் பாடல்ல பயன்படுத்துறது வந்து காமன் மைக் தான். இதுல வந்து அந்த விண்டேஜ் மைக்கை வைக்கிறது காரணம் வந்து என்னங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படை தெரியும். அவர் வெளிப்படையா சொல்லலை. ஏன்னா அவருடைய என்ன சொல்ல, படம் பிரச்சனை இருக்குது, படத்துக்கு வேற தயாரிப்பாளர், அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குறைந்தபட்சம் அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணியிருக்காரு. நிறைய ரசிகர்கள் வாக்களிச்சுட்டு தலைமையிலேருந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த முறை நாங்கள் உங்களுக்கு தான் வாக்களிக்க போறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஒன்று, விஜய் அவர்கள் தன்னுடைய தனித்தன்மையை நிரூபிக்கணும்னா அவர் ஒரு அரசியல் கட்சியில ஆரம்பிச்சு அவர் போட்டிட்ட பிறகுதான் அந்த அந்த அது வந்து ஒரு அறுவடையா மாறும் வாக்கா. மறைமுகமான ஒரு ஆதரவை கொடுத்திருக்காரு. அவருடைய ரசிகர்கள் தம்பிகளும் வந்து இந்த முறை நாம் தமிழர் கட்சி வாக்களிச்சதை பார்க்குறேன். அதில் மாற்று கருத்து இல்லை எனக்கு.
பட் அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுல முரண் எதுவும் வராதுன்னு எவ்வளவு கான்ஃபிடன்ஸ் சொல்றீங்க? இது ஓவர் கான்ஃபிடன்ஸ்னு தானே சொல்லுவாங்க நிறைய பேர்.
ஏன்னா நீங்க ஒரு அவருடைய நோக்கம் நமக்கு புரியுது. ஏன்னா தொடர்ச்சியா தமிழ்நாட்டுடைய
இன்னும் வெளிப்படையா பேசல, வெறும் அறிக்கையை வச்சு மட்டுமே நம்ம முடிவு பண்ணக்கூடாதுல்ல.
வெளிப்படையா ரெண்டு பேரும் கூடி பேசல. ஆனா வந்து அறிக்கை அப்படிங்கிறத தாண்டி விஜயுடைய தனிப்பட்ட முறையில நம்ம பாக்குறோம். அவருக்கு ஒரு பெரிய சமூக பற்று இருக்கிறது. அந்த பற்று வந்து அண்ணன் சீமானுக்கு இருக்கிற அதே பற்று தான். தொடர்ச்சியா ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கலாம், இல்லை வந்து ஸ்ட்ரோலி இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையா இருக்கலாம், இல்லை நீட் தேர்வில் அனிதா இறந்து போனதுக்கு வீட்டில் போய் இருந்து எந்த நடிகரும் போகல. உச்ச நட்சத்திரம் அவர் வீட்டில் போயிட்டு போய் அவர் எந்த விதமான விளம்பரம் இல்லாமல் போயிட்டு வந்தார். அதே போல ஸ்லோனினுடைய வீட்டுக்கு தூத்துக்குடியில போயிட்டு வந்தார். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஒரு மாஸ்கை போட்டு போய் உட்கார்ந்துருந்தாரு. தன்னுடைய சமூக கடமையை ஏதோ ஒரு இடத்துல வந்து காட்டணும்னு நினைக்கிறாரு. இன்னொன்று, ஆரம்ப காலகட்டத்திலே மீனவர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட போது நாகப்பட்டினத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டு இலங்கை அரசை வந்து கண்டிச்சார். அதெல்லாம் அவருக்கு தேவையில்லை. அவர் பீக்கில் இருக்க காலகட்டத்தில் தன்னை எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் தன் உணர்வை வந்து வெளிப்படுத்துறாரு. இலங்கை வந்து, ஏன்னா இலங்கையிலேயே அவருக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு, வெளிநாடுகள்லேயும் அவருக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு. அப்போ அந்த மார்க்கெட்லாம் அவர் வந்து இலக்கண ஆசை இல்லை. இன்னும் தமிழனா தன்னை காட்டிக்கும் போது கேரளாவில் ஆந்திராவில் கூட ஒரு மார்க்கெட் வந்து டிஸ்டர்ப் ஆகலாம். அதை பற்றி அவர் கவலைப்படுறது கிடையாது. அதே போல இந்த கத்திக்கு பிறகான எல்லா படங்களையும் ஏதோ ஒரு சமூக பிரச்சனையை மையப்படுத்தி கதைக்களம் உருவாக்கியிருக்கு. அவர் நினைச்சா ஒரு பெரிய கமர்ஷியலாக ஒரு இன்னைக்கும் அவர் வந்து ஒரு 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 லவ் சப்ஜெக்ட் எடுத்து பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கானா அதெல்லாம் அவர் பண்ணலை. இப்போ ஒரு சமூக பற்று இருக்கிறது. அந்த சமூக பற்று நாம் தமிழர் கட்சி இருக்கிற சமூக பற்றாக தான் பார்க்கப்படுகிறது. அப்படிங்கும்போது இன்னொன்று, கத்தி படத்தெல்லாம் அண்ணன் சீமான் பேசின வசனங்கள் தான் படங்கள்ல வேற வடிவத்துல அட்லி வந்து பண்ணியிருந்தார் தொடர்ச்சியா. அப்போ கத்தி கத்தியா இது இந்த இந்த படத்துல மெர்சல் மெர்சல் மெர்சல்ல மெர்சல்ல அப்போ அப்போ ரெண்டு பேருக்குமான ஒரு அன்பு இருக்குது. அதுபோல ஆரம்ப காலம் தொட்டு அவருடைய எல்லா பிரச்சனைக்கும் அண்ணன் சீமான் நின்றுருக்காங்க. மெர்சல் பட பிரச்சனை, சர்க்கார் பட பிரச்சனை, தலைவா படத்துடைய பிரச்சனை, இப்போ சமீபத்தில் வந்த படங்கள்ல உள்ள பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்குமே அண்ணன் சீமான் வந்து அவர் வீட்டுக்கு ஐடி ரைடு போன போதும் சரி, எல்லாத்துக்குமே அண்ணன் சீமான் வந்து ஒரு பேக்கப்பாக நின்றுருக்காரு. எந்த ஆதாயம் எதிர்பார்க்கல, நன்றி கூட எதிர்பார்க்கல. அப்போ ரெண்டு பேருக்குமான அந்த நட்பும் அழகா இருந்திருக்கிறது, ரெண்டு பேருக்குமான புரிதலும் அழகா இருக்கு. இப்போ கொள்கையும் ஒத்து போகும்போது அதுல எந்த டிஸ்டர்பன்ஸும் வராதுன்னு நான் பாக்குறேன். தனிப்பட்ட முறையில் ஒரு தேர்ட் பர்சனா பாக்குறேன், ஒரு கட்சியினுடைய ஆளா பாக்குறேன். சீமான் கூட இருக்கிறேன், அவர் சொன்ன தகவல் அப்படிங்கிற சொல்லலை. நான் வெளியிருந்து பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமான ஒரு அழகான புரிதல் இருக்கிறது. அது சேரும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
இல்ல ஒருவேளை நம்ம இப்படி யோசிப்போமே, இது ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்ட்டு இல்லாம கூட்டணியே கிடையாது, தனித்தனியா நிக்கிறாங்க அப்படின்னும் போது பெரும்பாலான வாக்குகள் யாருக்கு போறதுக்கான வாய்ப்பு?
ஒரு தமிழன் எதிர்கட்சி ஒரு தமிழன் ஆளுங்கட்சியா வரல, தப்பு இல்லையே.
பெரும்பாலான வாக்கை யாருக்கு போடும்?
ஓ, அப்படி போறீங்க.
ஆமா, தமிழ் சீமான் சொல்லியிருந்தாங்க, ஆளுங்கட்சியும் தமிழனா இருக்கணும், எதிர்கட்சியும் தமிழனா இருக்கணும், அப்படி ஒரு நிலைமை உருவாக்கணும். ஒருவேளை அப்படி சேரல அப்படின்னு நீங்க சொல்றது சரிதான். நம்ம இதுதான் நடக்கும்னு சொல்ல முடியல, காலத்தை கணிக்க முடியாது. ஒரு நடக்கலன்னா கூட விமர்சனமற்ற பொது எதிரியை ரெண்டு பேரும் வீழ்த்த நினைக்கலாம். ஒரே கோட்பாடு கொண்ட இருவர் வந்து தனித்தனியாக பயணித்து எதிர் எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாக கூட வர வாய்ப்பு இருக்குது. அது யார் வருவான்னு கேட்காதீங்க, அது அதை சொல்றதுக்கு நான் ஒன்றும் ஜோதிடம் கிடையாது.
இல்ல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே பாசிபிள் நினைக்கிறீங்களா? களம் என்னவா இருக்கும்? ஏன்னா இப்ப அதிமுக இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் அவர்கள் ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்னும் போது திமுக மேல ஒரு அதிருப்தி இருக்குன்னு சொல்றீங்க. இது எப்படி ஓட் பேங்கிங்கா ஸ்பிளிட் ஆகும்?
இந்த நாடாளுமன்ற தேர்தலை வைத்து இருபத்தாறு களத்தை ஒருபோதும் நம்ம கணிக்க முடியாது. இருபத்தாறு களத்து களம் வந்து ரொம்ப வேற மாதிரி இருக்கும். திமுக உண்மையிலேயே மக்கள்கிட்ட மிகப்பெரிய அதிருப்தியை சந்திச்சிருக்கிறது. அதிமுக மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அதிமுகக்குள்ள அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாம இருக்கு. அதிமுகவோட ஓட் பேங்க் வந்து ஒரு விழுக்காடு ஏறிப்பதை சொல்றாங்க. ஆனா ஒட்டுமொத்தமா பார்த்தா அதிமுக இந்த தேர்தலில் கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறது. பல இடங்களில் டெபாசிட் காலியாக இருக்கிறது. இப்ப நாம் தமிழ்ச்சி வளர்ற கட்சி, அது டெபாசிட் வாங்கலுங்கிறது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் அவங்க ஒரு பெரிய ஓட் பேஸ் வச்சுக்கிற ஒன்றரை கோடி தொண்டர்கள், அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களை கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் ஓட்டே போடல, ஒரு கோடி ஓட்டு தான் விழுந்துக்குது. அவன் காலியா இருக்கிறான். அந்த ஓட்டு தான் பிஜேபிக்கு அப்படி போயிருக்க ஒழிய நாம் தமிழ் கட்சிக்கு திமுக ஆட்சி மீதான அதிருப்தி வாக்கள் நாம் தமிழ் கட்சி கிடைச்சிருக்கிறது, நாம் தமிழ் கட்சி வளர்ந்துக்கிறது. அப்போ அதிமுகவுக்கு பெரிய ப்ராசஸான குரோத் இனி இனி இருக்க போறதில்ல. அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கான லீடரா தான் பாக்குறாங்க. ஒரு பொது தலைமையா மக்கள் வந்து அங்கீகரிக்கல. தென் மாவட்டங்கள்ல சுத்தமாவே எடப்பாடி பழனிசாமியை மக்கள் ஏற்றுக்கொள்ள போறதில்ல. அதே தென் மாவட்டத்தை தான் நாம் தமிழ் கட்சி பலமா இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழ் கட்சி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும்.